இப்போ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பருத்தி செடி போட்டு பருத்தி நல்லா கிளம்பியிருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்துட்டு பாவம் பாட்டியம்மா என்ன செய்கிறாங்க, சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை புல் பிடுங்கிட்டு இருக்காங்க ஆட்டுக்கெல்லாம். பருத்தி போட்டு நல்லாயிட்டு இன்னும் இப்போ களை வெட்டுற டைம் ஆகிட்டு இப்போ களை கொல்லி அடிச்சிருக்காங்க. பாருங்க, தெரியுதுங்களா? பருத்தி செடி நல்லா கிளம்பியிருக்கு. புல்லெல்லாம் பிடுங்கிட்டா மருந்து அடிச்சிருக்காங்க. நல்லா பாருங்கள், தெரியுதுங்களா? இதுமாரி களைக்கொல்லினா ஏகத்துக்கும் கிடையாது, இந்த பட்டத்துக்கு பட்டம் அந்த இதுக்கு மட்டும்தான். கண்ணுக்கு இடையில மட்டும் நீட்டாக அடிக்கணும். அந்த களைக்கொல்லி வாங்கி அடிச்சுட்டு இப்போ வண்டி ஓட்டுற டைம் ஆகிட்டு இன்னும் ரெண்டு நாள் போனால் பதமாக இருக்கும். வண்டி ஓட்டிட்டோம்னா உறுதி ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு அடுத்த தண்ணி வச்சு பார் வெட்டணும். அதனால தான் அவங்க சுத்தமாக பிடுங்கிட்டு இருக்காங்க. நல்லா பாருங்க, கண்ணு ஓரமாக பிடுங்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு தெரியுதுங்களா? ம் நல்லா வரும். இதேமாரி நீங்களும் உங்கள் வயலை, நம்ம வயலை நம்ம தான் சுத்தம் பண்ணணும். நாம தான் கடுமையாக உழைச்சா தான் நமக்கு பலன் கிடைக்கும். விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். விவசாயம் பிடிக்குமா? உங்களுக்கு பிடிக்கணும், பிடிக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். முழு விவரங்களும் அதை சொல்கிறேன்.
சும்மா இருந்தால் என்ன பண்ணுறது?
நன்றி. ஆ அதுமாரி இருக்கக்கூடாது.
ஆ,
மருந்து அடிச்சாச்சுல்ல, நாற்று தான்.
ஆமாம், எல்லாம் நாற்று தான், நாற்று தான் அம்மா கொட்டிருக்கு.
செடி நல்லா வருது பாரு, தெருப்பாக இருக்குது.
ம்
அது பாரு, அந்த கன்று நல்லா தெருப்பாக இருக்குல்ல.
ம் இங்கெல்லாம் மருந்து அடிச்சாச்சா என்னன்னு தெரியல.
வாங்க, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.